Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்ல இருந்து எவிக்ட் ஆகி போன எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே ஒவ்வொரு ஆளா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. வர்றவங்க எல்லாருமே முத்துக்குமாரனை புகழ்ந்து தள்ளுறாங்க. பாக்குற பலருக்குமே வயித்தெரிச்சலா இருக்குது. Bigg Boss வீட்டுக்குள்ள மட்டும் இல்லங்க, இவ்வளவு நாள் ஜாக்லின் சௌந்தர்யா இவங்களுக்காக சொம்பு தூக்கிட்டு இருந்தானுங்கல்ல, இவனுங்க எல்லாருமே கதற தொடங்கிட்டானுங்க. பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சியா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பிக் பாஸுக்கே வயித்தெரிச்சலா இருக்குதுங்க. ரவீந்தர பொறுத்தளவுல எல்லாரையும் புகழ்ந்து பேசுறாரு. அந்த இடத்துல முத்துக்குமாரன் பேச வரும்போது மட்டும் வெளியே நடக்கிறதெல்லாம் சொல்லாதீங்க அப்படிங்கிற சொல்றாங்க. இல்லை, 7 பேருக்கு சொல்லும் போது வாய மூடிக்கிட்டு தானே இருக்கீங்க, எதுக்கு முத்துக்குமரன் பேர் வந்தா மட்டும் உங்களுக்கு வயிறு எரியுது அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த வீடியோ பொறுத்தளவுல ஃபேட்மேன் ரவீந்தர் Bigg Boss வீட்டுக்குள்ள யாரை பத்தி என்ன சொன்னார் அப்படிங்கறத பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது ரவீந்தரை பொறுத்தளவுல கண்டிப்பா ஒரு கேம் சேஞ்சரா இந்த சீசன்ல இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். முதல் வாரத்துல தலைவன் சும்மா தெறிக்க விட்டாரு. இந்த இடத்துல Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த உடனே எல்லாரையுமே புகழ்ந்து பேசுறாரு. அது மட்டும் இல்லாம இந்த சீசன் மாதிரி எந்த சீசனும் கிடையாது, இந்த சீசன் தான் மாஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இததான் ஏத்துக்க முடியல. எப்படி மாசு? உண்மையாவே கேர்ள்ஸ் டீம் பாய்ஸ் டீம்னு பிரிச்சு வைக்காம இருந்திருந்தாங்க அப்படின்னா இந்த சீசன் சூப்பராவே இருந்திருக்கும். ஆனா இந்த சீசனோட கான்செப்டே தப்பாயிருச்சு. அதனால பல சொதப்பல்கள், அவ்வளோ போர் அடிச்சிச்சு, சீரியல் மாதிரி போச்சு. இந்த சீசன் எப்படி எல்லா சீசனையும் விட பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ரவீந்தர் சொல்றாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. என்னதான் இருந்தாலும் தீபக் அண்ணனை பத்தி ரவீந்தர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, என்னதான் 25 வருஷமா நீங்க சினிஃபீல்ட்ல இருந்தாலும் உங்களுக்கு இந்த சீசன்ல கலந்துகிட்டது மிகப்பெரிய ஹைப்பை கொடுத்திருக்குது. உண்மையாவே நீங்க வந்து சிறந்த பெர்ஃபார்மர். இப்படி ஒரு நடிகரை சினிமாவே மிஸ் பண்ணிருச்சு. வெளியே வந்ததுக்கு அப்புறமா சினிமா வாய்ப்புகள் கூட உங்களுக்கு கிடைக்கும். உண்மையாவே நீங்க வந்து வேற லெவல்ல மாஸ் பண்ணிட்டீங்க. அதுலயும் டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்ல அருணோட போட்டோ எல்லாம் பிடிச்சு எரிக்கும் போது ஃபயர் மூடா இருந்துச்சு. தெறிக்க விட்டுட்டாங்க உங்களோட ரசிகர்கள். உங்களுக்கெல்லாம் ஆர்கானிக்காவே நிறைய ரசிகர்கள் கூடி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தீபக்கை பாராட்டி தள்ளுறாரு. உண்மையாவே அந்த பாராட்டுக்கு தகுதியானவர் தீபக் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. என்ன பொறுத்தளவுல முத்துக்குமரன் டைட்டில் வின்னராகவும் தீபக் ரன்னராகவும் வந்தா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஆமாங்க, தீபக்கோட கேமை பொறுத்தளவுல யாரையும் எந்த இடத்துலயும் பாதிக்கல. அவர் கேம் அவர் ஆடி இருக்காரே தவிர வேற யாரு காலையும் வாரி விட்டு அவங்க கேம் ஆடல. ஆனா என்ன, மாமா டிவியை பொறுத்தளவுல முதல் வாரத்துல இருந்து இன்னைக்கு வர ஜாக்லினுக்கு தான் சொம்பு தூக்குறாங்க. அந்த வகையில போன வாரம் கூட ஜாக்லின் தான் வெளியே போயிருக்கணும். ஜாக்லினுக்கு பதிலா ராணுவ தூக்கி வெளியே போட்டிருக்கானுங்க. ரன்னரா கூட ஜாக்லினை தான் நிப்பாட்டுவானுங்க அப்படிங்கறத நம்மளோட கணிப்பா இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே நேரத்துல அருண் பிரசாத்துக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, உன்னை பொறுத்தளவுல ரொம்பவே இன்னசென்ட் மாதிரி நடிச்ச, நீ இன்னசென்ட் இல்ல அப்படிங்கறத நான் முதல்லயே சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறமா வைல்ட் கார்டு என்ட்ரி எல்லாம் வந்ததுக்கு அப்புறமா உன்னோட கேம் வந்து தாறு மாறா இருந்துச்சு. இருந்தாலும் சில இடங்கள்ல டவுன் ஆயிட்ட.
அது உன்னோட கேமை பாதிச்சு, இருந்தாலும் உனக்குன்னு நிறையவே ஆடியன்ஸ் இருக்குது, அதுக்கு காரணம் உன்னோட மனிதாபிமானம் தான். யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா ஓடி போற அந்த பண்பு உங்ககிட்ட எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அருணை பாராட்டுறாரு. உண்மையாவே அருணை பொறுத்தளவுல இந்த விஷயத்துல மாசுங்க, வேற லெவல் தான். யாருக்காவது அடிபட்டுட்டாலோ ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாலோ முதல் நபரா அருண் போய் நின்றுருக்காரு, அதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்ல. அதே நேரத்துல அருணோட மாஸ் மூமெண்டா ரவீந்தர் சொல்ற இடங்கள்ல மத்தவங்களை புல்லிங் பண்ணதா இருக்கட்டும், கேவலப்படுத்துனதா இருக்கட்டும், அதுதான் அருண் பண்ண மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதுக்கப்புறமா ரயானை பத்தி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, டாஸ்க் பீஸ்ட், ஃபைனல் வீக்குக்கு தகுதியான போட்டியாளர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சார், நீங்களும் ஒரு ரிவ்யூவர் தானே, ரயான் எப்படி ஃபைனல் வீக்குக்கு தகுதியானவன்? டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்லயே பல குளறுபடிகள் நடந்திருக்குது, பல ரூல்ஸை பிரேக் பண்ணிருக்கான் ரயான். ஆனா மாமா டிவியை பொறுத்தளவுல ரயானுக்கு டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட்டை கொடுத்துட்டானுங்க. அவன் பண்ண தில்லாலங்கடி வேலைகள் எதையுமே விஜய் சேதுபதியும் கேள்வி எழுப்பவே இல்ல. அது மட்டும் இல்லங்க, இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க தவிர ரயான் என்னத்த பண்ணாரு? வந்த நாள்ல இருந்து இப்ப வரைக்குமே ஜாக்லின், சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேருக்கும் அடிமையா எடுபிடி வேலைகளை தான் பாத்துக்கிட்டு இருந்தாரு. குறிப்பா அவரோட அம்மா சொன்ன மாதிரி சௌந்தர்யா, ஜாக்லின் இந்த ரெண்டு பேருக்கும் மசாஜ் பண்ணி விடுறது தான் அவரோட பெரிய வேலையாவே இருந்திருக்கு. இவன் எப்படி ஃபைனல் வீக்குக்கு தகுதியானவன் அப்படிங்கிற மாதிரி ரவீந்தர் சொல்றாரு அப்படிங்கிறது எனக்கு புரியல. அதே நேரத்துல விஷாலை பொறுத்தளவுல விஷால் வந்து ஒரு ஹீரோ மெட்டீரியல், அவன் உண்மையாவே சிறந்த என்டர்டெய்னர் தான். அவன் என்டர்டெய்னர் நான் சொன்னா என்ன எல்லாருமே கழுவி ஊத்துறானுங்க, இருந்தாலும் என்ன பொறுத்தளவுல விஷால் வந்து ஒரு சிறந்த என்டர்டெய்னர், அவன் ஹீரோவா கண்டிப்பா வலம் வருவான், அவனோட படத்தை நான் கூட ப்ரொடியூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல விஷாலையும் பாராட்டுறாரு. அதாவது இவரை பொறுத்தளவுல யாரையும் காயப்படுத்திடக்கூடாது, எல்லாரையும் பாராட்டி பேசணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதே நேரத்துல ஜாக்லினை பத்தி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஜாக்லின் தங்க புள்ள, ஜாக்லினோட கேம் வேற லெவல்ல இருக்குது. இதுவரையா Bigg Boss ஹிஸ்டரியில 14 வாரம் யாருமே தொடர்ந்து Nomination ல வந்ததே கிடையாது, ஜாக்லின் தான் வந்திருக்காங்க, அவங்க வந்து வரலாறு படைச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சார், ஜாக்லினோட கேம் பிளேய நீங்க முதல்ல இருந்து பாத்திருக்கீங்களா? ஒரு பிரச்சனையும் இல்ல அப்படின்னாலும் தேவையில்லாம அவங்களா ஒரு வாண்டடா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி நான் மட்டும் தனியா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி காட்டிப்பாங்க. Nomination ல வரணும் அப்படிங்கிறதுக்காகவே பிரச்சனை பண்ண மாதிரி தான் எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. அவங்க வாண்டடா தான் எல்லாமே பண்ணாங்களே தவிர அவங்கள யாரும் எந்த இடத்துலயும் டார்கெட் பண்ணவும் இல்ல, அவங்களோட கேமை கெடுக்கவும் இல்ல. அதே நேரத்துல இந்த ஜாக்லின் வந்து பல சகுனி வேலைகளை பார்த்து பல பேரோட கேமை முடிச்சு விட்டுருக்காங்க. ஆமாங்க, எல்லாரும் சொல்ற மாதிரி தான் வாரம் வாரம் ஒவ்வொரு ஆளை கூட்டணி சேர்த்துக்கிட்டு அவங்களோட கேமை முடிச்சு விடுறது தான் ஜாக்லினோட கேம் பிளேயே. ஜெஃப்ரியை முடிச்சு விட்டாங்க, தர்ஷிகாவை விஷால் கூட கோத்து விட்டு தர்ஷிகாவோட கேமை முடிச்சு விட்டாங்க. அதே மாதிரியே சௌந்தர்யா கூட சேர்ந்தாங்க. சௌந்தர்யா என்ன பத்தியே பின்னாடி பேசுறா, நட்புக்கு உண்மையா இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி சௌந்தர்யாவோட ஓட் பேங்கையும் உடைச்சிருக்காங்க. ரயான கேமே விளையாட விடாம இவ்வளவு நாள் கூடவே வச்சிருந்தாங்க. இப்படி மத்தவங்களோட கேமை கெடுத்து தான் ஜாக்லின் 90 நாள் வர Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்திருக்காங்க. மத்தபடி பெருசா தன்னோட திறமையை காட்டி ஜாக்லின் வரல அப்படிங்கறத என்னோட கருத்து. இருந்தாலும் இந்த இடத்துல ரவீந்தர் வந்து ஜாக்லினுக்கும் சொம்பு தூக்குறாரு.
அடுத்ததா சௌந்தர்யாக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஃப்ரீ டாஸ்க்ல வந்த ஃபேமிலியிலேயே எனக்கு சௌந்தர்யாவோட ஃபேமிலி தான் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. அதை தான் நானும் முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேனே. உண்மையாவே அவங்க அம்மா அப்பா வேற லெவல். என்னதான் தன்னோட பிள்ளையா இருந்தாலும் அவ பண்றது தப்பு அப்படிங்கறத அவளுக்கு உரைக்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா இந்த தற்குறிக்கு யாரு சொன்னாலும் உரைக்காது. இன்னைக்கு வரைக்கும் அதே வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம சௌந்தர்யா வந்து இந்த Bigg Boss வீட்டோட சிண்ட்ரல்லா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது என்னதான் கேம் ஆடாட்டியும் ரொம்பவே கியூட்டா இருக்கிறாங்க, அவங்களுக்குன்னு நிறையவே ஆடியன்ஸ் இருக்கிறாங்க, ரசிகர்கள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரவீந்தர் சொல்றாரு. அதே மாதிரி அந்த இடத்துல இன்னொரு வார்த்தையும் சொல்றாரு. சௌந்தர்யா வந்து என்னதான் கொழுப்பா நடந்துகிட்டாலும் திமிரா நடந்துகிட்டாலும் அவங்கள ரசிக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சார் இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்லையா சார்? சௌந்தர்யாவை பொறுத்தளவுல இதுவரை எந்த டாஸ்க்கும் ஜெயிச்சது கிடையாது, பேச தெரியாது, அடுத்தவங்க பேசுனா அதை கவனிக்க மாட்டாங்க, அவங்க மேல இருக்கிற தப்பை யாராவது சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்கள மார்க் பண்றதா இருக்கட்டும், இரிட்டேட் பண்றதா இருக்கட்டும், கேவலப்படுத்துறதா இருக்கட்டும், இப்படிதான் வந்த நாள்ல இருந்து இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர மத்தபடி கேமுக்காக சௌந்தர்யா என்னத்தை பண்ணி கிழிச்சாங்க? எதுவும் பண்ணி கிழிக்கல. பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு எனக்கு புரியாது, எனக்கு தெரியாது, நான் யோசிக்கல, என் மனசுல பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி தற்குறித்தனமா ஒரு காரணத்தை சொல்லுவாங்க. இந்த சௌந்தர்யாக்கெல்லாம் சொம்படிக்கீங்களே சார் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அடுத்ததா பவித்ரா கிட்ட பேச வரும்போது Bigg Boss பொறுத்தளவுல வெளியே நடக்கிறதெல்லாம் போட்டியாட்ட சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது முத்துக்குமாரன் அதிகமா பாராட்டி பேசுறாதப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்கிறாரு. இந்த இடத்துல ரவீந்தர் வந்து பவித்ரா நீங்க சூப்பரா கேம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க வந்து உண்மையாவே பவித்திரமான பிளேயர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எப்படி இந்த ஊர்க்கிழவி வந்து பவித்திரமான பிளேயரா? ஆனந்தி வெளியே போற வரைக்கும் இந்த அம்மா முழுக்க முழுக்க புரணி பேசுறத மட்டும் தானே வேலையை வச்சிருந்தாங்க. என்ன பொறுத்தளவுல பவித்ராவுக்கு பதிலா சாச்சனாவா இருக்கட்டும், தர்ஷிகாவா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், இவங்க எல்லாமே தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லுவேன். எதுவுமே பண்ணாம ஓரமா வேடிக்கை பார்த்து ஃபைனல் வர வந்திருக்காங்க பவித்ரா அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த இடத்துல பவித்ராவையும் ரவீந்தர் வந்து பாராட்ட தான் செய்யறாரு. அதே நேரத்துல முத்துக்குமரனுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, உன்னை உருவாக்குனது தமிழ் மொழி தான், ஆனா அந்த மொழியையே சிறப்பிச்சிருக்க நீ. இங்க இருக்கிற பல பேர் வந்து முத்து அப்படின்னாலே வெறும் வாய் பேச்சு, மண்டையை கழுவுறான் அப்படி மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உங்ககிட்ட திறமையா இருக்கட்டும், புத்திசாலித்தனமா இருக்கட்டும், அறிவா இருக்கட்டும், தெளிவா இருக்கட்டும், எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாம மனுஷனா இருக்கிறவனுக்கு நிலை மாற்றம், தடுமாற்றம் எல்லாமே இருக்கும். நீ விழுந்தாலும் திரும்பவும் எழும்பி வர்ற. இந்த ஷோவுக்காக நிறையவே உழைப்பு கொடுத்திருக்க, எந்த இடத்துலயும் விட்டு கொடுத்துறாத முத்துக்குமரா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்றாரு. அதாவது Bigg Boss வீட்டுக்கு வெளியே ரவீந்தர் வந்து முத்துக்குமரனுக்கு தான் சப்போர்ட் பண்றாரு அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள ஓப்பனா சொம்படிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக ரவீந்திர பொறுத்தளவுல எப்பா உனக்கு தான் டைட்டில் கிடைக்க போகுது, நீ விட்டு கொடுத்துறாத, ஜாக்லின் கிட்ட ஒதுங்கிரு அப்படிங்கிற மாதிரி சிம்பாலிக்கா சொல்றாரு. இத முத்துக்குமரன் புரிஞ்சுப்பாரா இல்லையா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கறத கிட்டத்தட்ட உறுதிப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சுனிதாவா இருக்கட்டும், ரியாவா இருக்கட்டும், வர்ஷினியா இருக்கட்டும், எல்லாருமே முத்துக்குமரனை புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து முத்துக்குமரன் ரசிகர்களை பொறுத்தளவுல Vijay Tv முத்துக்குமரனுக்கு கண்டிப்பா டைட்டில கொடுத்துருவாங்க, அதனால தீபக் அண்ணன் ரன்னரா வரட்டும், நம்மளோட ஓட்டை ஸ்பிளிட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சீங்கன்னா கப்பு ஜாக்லினுக்கு போயிரும். உங்களை பொறுத்தளவுல நீங்க யாருக்கு ஆதரவு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஆதரவை கடைசி 2 வாரங்கள் ஸ்பிளிட் பண்ணாம ஒரே ஆளுக்கு கொடுங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.